Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் நோவா, ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் நோவா, ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் ஏழு ஜோடு, ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் ஏழு ஜோடு, ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஒரு ஜோடு, ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஒரு ஜோடு, ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் நாற்பது நாள், ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். நாலாம் கேள்விக்கான பதில் நாற்பது நாள், ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் அறுநூறு, ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் அறுநூறு, ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் எட்டு பேர், ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் எட்டு பேர், ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் மதகுகள், ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் மதகுகள், ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஊற்றுக்கண், ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஊற்றுக்கண், ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் கர்த்தர், ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் கர்த்தர், ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பேழை, ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பேழை, ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் நியாய தீர்ப்பு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் நியாய தீர்ப்பு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் ஆலோசனை சங்க தீர்ப்பு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் ஆலோசனை சங்க தீர்ப்பு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் மூடனே, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் மூடனே, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஒப்புரவு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
நான்காம் கேள்விக்கான பதில் ஒப்புரவு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் விபச்சாரம், ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் விபச்சாரம், ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் இயேசு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள். ஆறாம் கேள்விக்கான பதில் இயேசு, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள். ஏழாம் கேள்விக்கான பதில் விபச்சாரம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் விபச்சாரம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் விபச்சாரம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் விபச்சாரம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் வானம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் வானம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் வானம், ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பூமி, ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பூமி, ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். பிரியமானவர்களே, பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆதியாகமம் மற்றும் பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்தேயு கேட்கப்பட்ட பத்து பத்து இருபது கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பதிலை தேடியில் பங்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.